ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு பார்ப்போம். என்ன ரிசல்ட்னு இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து 954 அடித்த ரிசல்ட்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 954 இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து ஓகேங்களா? மிஸ் ஆச்சு. பாட்சில் கொடுத்துருந்தோம், பாட்சில் மிஸ் ஆகி போச்சு. ஒரு பாயிண்ட்டு மிஸ் ஆகிடுச்சு. இல்லாட்டி ஃபுல் வின்னிங் பாட்சில் கொடுத்துருக்கலாம். ரொம்ப ரொம்ப மிஸ் ஆகிடுச்சு. நேற்று மிஸ்ஸு, இன்றைக்கி மிஸ் ஆகி போச்சு. என்னன்னே கொஞ்சம் தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம வந்து கேரளா லாட்ரிக்கு உள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 10ஆம் தேதி 7வது மாதம் 2024. குழுக்கள் நம்பரை வந்து 50 50 ட்ராக் உள்ள குழுக்கள் தான் நம்ம சேனலை வந்து கெஸ்ஸிங்கு பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 102. 10ஆம் தேதி 7வது மாதம் 50 50 50 ட்ராக் உள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை வந்து கொண்டு வர போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 102. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? குழுக்கள் நம்பர் 102. அதுக்குள்ளே கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆளு போர்டு என்ன நம்பரை கொடுக்குறேன்னு பாருங்கள். 0 2ன்னு கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு வந்து நம்ம வந்து 0 2ன்னு ஆல் போர்டில் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டே மிஸ் ஆகாது. வெற்றி கிடச்சுன்னு ஏதாச்சும் ஒரு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் இறங்கிரும், மிஸ் ஆகாது. இருந்தாலும் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டே போகுது. நமக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் இருக்கிறது. என்னன்னே இன்னும் பிடிவிட மாதிரி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், A board, B board, C board, A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வர கொடுக்குறேன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஏ போர்டு 2 4ன்னு கொடுக்குறோம். ஏ போர்டு 2 4ன்னு கொடுக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பி போர்டு 8 0ன்னு கொடுக்குறோம். பி போர்டு. சி போர்டு பாருங்கள், 3 பாருங்கள், சி போர்டு பாருங்கள், ஏ போர்டு 2 4ன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு 8 0ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சி போர்டு பாருங்கள் 3 9ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சி போர்டு சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், 3 நம்பரு விளையாடுங்கள் பாருங்கள். 283, 222, 831. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 283, 222, 831. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். 128. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுங்களுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம், பார்த்துக்காங்க. 912. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 128, 912, 3 நம்பர் விளையாடுங்களுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், 4 நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள். 86, 26, 72, 30, 38. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுங்களா? 62 26 72 38. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 55 71. 4 நம்பர் விளையாடுறவங்களுக்கு 86 26 72 38 55 71. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஎஸ் விளையாடுங்களும் பாருங்கள் என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு. 88 13 83 18. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். 88 13 83 18. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், 44 41 47 68 ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ் விளையாடுங்களுக்கு பாருங்கள். 44 41 47 68. ஏபிபிசிஎஸ் விளையாடுங்களுக்கு கொண்டு வந்துருக்குறோம், பார்த்துக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸ்ஸிங் இது மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்ச்சி விளையாடுங்களும் பாருங்கள்.
314 பாத். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 314 பாத். 67 பாத். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 67 பாத். 880. மூணு இந்த செட்டு தான் பாத்தில் கொண்டு வந்திருக்கிறோம். 314 பாத், 667 பாத், 880 பாத்தில் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நோட்டீஸில் வந்துடும், பிரச்சனை இல்லை. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பரும் கொடுக்குறோன்னு உங்களுக்கு கொஞ்சம் வந்து தெரியும். இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒரு கெஸ்ஸிங்கு தான். உங்கள் கெஸ்ஸிங்கு எங்கள் கெஸ்ஸிங்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.